ஓம் நமோ வெங்கடேஷாய. தினமும் திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு சேர்த்து தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். குறிப்பாக 108 திவ்யதேச கோயில்கள் நாமளாக எப்படி பிளான் பண்ணிக்கிட்டு போயிட்டு வரலாங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனும் நேரில் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். நடுநாட்டு திவ்யதேசம்னு சொல்லக்கூடிய கோயில்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று கடலூரில் இருக்கிற திருவந்திபுரம், இன்னொன்று கள்ளக்குறிச்சியில் இருக்கிற திருக்கோவிலூர் திருவிக்கிரம பெருமாள் கோயில். இந்த வீடியோவில் நடுநாட்டு திவ்யதேச கோயிலான திருக்கோவிலூர் திருவிக்கிரம பெருமாள் கோயிலோட சேர்த்து அது கிட்ட இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த ஆதி திருவரங்கம் கோயில் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். நீங்கள் இந்த கோயில்களுக்கு போகணுன்னா யூஸ்ஃபுல்லாகவும் கோயில்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் இந்த வீடியோ இருக்கும். திருக்கோவிலூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ உங்கள் ஊர்லேருந்து ட்ரெயினில் ரீச் ஆகிற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கோங்க. சென்னையிலேருந்தும் நம்ம திருக்கோவிலூருக்கு ட்ரெயின்லேயே போகலாம். எப்படின்னா விழுப்புரம் வரைக்கும் எந்த ட்ரெயின் அவைலபிளாக இருக்கோ நம்ம போயிட்டோன்னா வீக்லி எக்ஸ்பிரஸாக ஒரு சில நாட்களில் விழுப்புரத்துலேருந்து திருக்கோயிலூர் வரையாக சில ட்ரெயின்ஸ் போகுது. குறிப்பாக சாட்டர்டேஸ் தான் நாங்கள் போனோம். சோழன் எக்ஸ்பிரஸில் கிளம்பி விழுப்புரத்தில் இறங்கிட்டு அங்கேருந்து புருலியா எக்ஸ்பிரஸ் அவைலபிளாக இருந்தது திருக்கோவிலூர் வழியாக போகிறது. ஸோ அதில் ஏறிக்கிட்டோம். திருக்கோவிலூரில் இறங்கினோன்னே ஒரு ஆட்டோ பேசிக்கிட்டோம். திருக்கோவிலூர் போயிட்டு ஆதி திருவரங்கம் போயிட்டு மணலூர்பேட்டையில் இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா மணலூர்பேட்டையில் இறங்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா அங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போகணுங்கிறதுனால. ஸோ நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க ரீச் ஆகிறது பற்றின இன்ஃபர்மேஷன். ஃபஸ்ட்டு திருக்கோயிலூர் கோயிலுக்கு தான் போனோம். ஏன்னா இந்த கோயில் மத்தியானம் 12 மணிக்கு நட சாத்தி மறுபடியும் சாயந்தரம் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஆதி திருவரங்கம் ஃபுல் டே ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைமில் போய்க்கலாம். இந்த கோயில் சீக்கிரமாக சாத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது திருக்கோயிலூர் திருவிக்கிரம பெருமாள் கோயில், திவ்யதேச கோயில். மிக பழமை வாய்ந்த கிருஷ்ணன் கோயில் இது. பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்தில் இந்த கோயிலும் ஒன்று. அதனால் கோயில் உள்ள நுழைஞ்சோன்னா கொடிமரத்துக்கு ரைட் சைடில் வேணுகோபாலன் சன்னதி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அவரை போய் சேவிச்சிருங்க. ஏன்னா மற்ற சன்னதிகளை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் சீக்கிரமாகவே நட சாத்திடுறாங்க. ஸோ அவரை சேவிச்சுட்டு கொடிமரம் தாண்டி உள்ளே போனோன்னே பெருமாளோட பாதம் பெருசாக லைட் போட்டு வச்சுருப்பாங்க. தொட்டு கும்பிட முடியாது, மானசீகமாக கும்பிடலாம். ஏன்னா சாத்தி வச்சுருக்கிறாங்க கண்ணாடி போட்டு. திருப்பாதத்தை சேவிச்சுட்டு மறுபடியும் உள்ளே போகிறோம் அப்படின்னா எதிர்த்தாப்பில் மூலவர் இருக்கிற உலகளந்த பெருமாள் சன்னதி இருக்கும். அவர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் லெஃப்ட் சைடில் விஷ்ணு துர்கை இருப்பாங்க, ரைட் சைடில் உற்சவமூர்த்தி இருக்காங்க. அவங்கள சேவிச்சுட்டு நம்ம மூலவர் பெருமாளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் மாதிரி நல்லா பெருசாக உலகளந்த பெருமாள் இருப்பார். வலது காலை மேலே தூக்கி இடது காலை பூமி மேலே பதித்து அங்கே மகாபலி இருப்பாங்க. பெருமாள் கிட்ட போய் தரிசனம் செய்கிறப்போ பிரம்மாண்டமாக இருப்பார். பெருமாளுக்கு லெஃப்ட் சைடில், அதாவது நம்ம பார்க்குறப்போ நமக்கு ரைட் சைடில் ரொம்ப விசேஷமாக மூலவர் பெருமாளோட சேர்த்து ஆழ்வார்களும் இருப்பாங்க. பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார். அதாவது நம்ம ரைட் சைடு போய் நின்னோம் அப்படின்னா பெருமாளோட வலது கால் மேலே தூக்கி இருக்கிறத அந்த திருப்பாத தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் மோஸ்ட் சைடு நீங்கள் கேட்டுட்டு பாருங்கள், அங்கே இருக்கிற பட்டர்கிட்ட ஆழ்வார் பார்க்கணும்னா அவங்களே கைட் பண்ணுறாங்க. ஸோ லெஃப்ட் மோஸ்ட் சைடு பார்த்தா ஆழ்வார்கள் பார்க்கலாம். 3 ஆழ்வார்களோட பெருமாள் நின்ற கோலத்தில் ஒரு திருப்பாதம் பூமியின் மீதும் இன்னொரு திருப்பாதம் மேலே உயர்த்தியும், அதாவது திருவிக்கிரம பெருமாள் உலகளந்த பெருமாள் கோயிலே 3 இருக்குது. ஒன்று சீர்காழி, இன்னொன்று காஞ்சிபுரம், இன்னொன்று இந்த திருக்கோயிலூர். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சங்கு சக்கரம் பெருமாளுக்கு இடம் மாறி இருக்கும். பெருமாள் இடது காலுக்கு பதிலாக வலது கால் மேலே தூக்கியிருப்பார். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ட நின்று பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் பெருமாள் பார்க்கறதுக்கு. ஸோ அவரை சேவிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா தாயார் சன்னதி, நல்ல தாயார் சன்னதியும் பெருசாக இருக்கும், கிட்ட போய் சேவிக்கலாம். அவங்களை கும்பிட்டுட்டு பிரகாரம் சுற்றி வர்றப்போ இந்த இப்போ நான் இருக்கிற இடத்துல ஆழ்வார்கள் சன்னதி இருக்கும். அவங்கள சேவிச்சுட்டு லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி இருக்குது. ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப அழகான கோயில். பெருமாள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார் உலகளந்த பெருமாள். அவசியம் போயிட்டு வாங்க. குறிப்பாக 108 திவ்ய தேச கோயில்கள்லாம் பார்க்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. திருக்கோவிலூர் திருவிக்ரம பெருமாள் கோயில். கோயில் உள்ளே போனாலே நமக்கு அந்த ஃபீல் வந்துடும், மிக பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு. ஸோ கொடிமரத்துக்கிட்ட ரைட் சைடில் இருக்கிற வேணுகோபாலன் சன்னதி ஃபஸ்ட்டே சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே நட சாத்திடுறாங்க. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு கிட்டேயே இந்த ஹோட்டலில் நல்லா இருந்தது ஃபுட். அந்த ஆட்டோ அண்ணா சொன்னாங்க லன்ச் இங்கே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, அன்னபூர்ணி சொல்லிட்டு 110 ரூபாய்க்கு லஞ்சு சூப்பராகவே இருந்தது. 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பயங்கர ஒர்த்தாக இருந்தது. ஆட்டோ அந்த அண்ணா நம்பர் வேணும்னா கேளுங்க, ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அகெயின் ஆதி திருவரங்கம் அங்கே போய் நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு மணலூர்பேட்டையில் இறக்கி விடுற வரைக்கும் பொறுமையாக அழைச்சிட்டு போனாங்க. ஸோ தென்பண்ணை ஆறு இது. இந்த ஆற்றுக்கிட்ட தான் திருக்கோவிலூர் இருக்குது.
அடுத்து நம்ம இங்கேருந்து ஆதி திருவரங்கம் போக போகிறோம். கிட்டத்தட்ட 18லேருந்து 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் திருக்கோவிலூருக்கும் ஆதி திருவரங்கத்துக்கும் டிஸ்டன்ஸ். அதனால் எங்களுக்கு வர்த்தாக இருந்தது. ரொம்ப நேரம் ஆட்டோவில் போன மாதிரி இருந்தது. அந்த சுற்றிலும் வயல்வெளிகள்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்ரீரங்கத்துக்கும் முற்பட்ட கோயில் ஆதி திருவரங்கம். ஆதி திருவரங்கம் திவ்யதேச கோயில் கிடையாது, இருந்தாலும் பழமை வாய்ந்த ரெங்கநாத பெருமாள் கோயில். அதனால் அவசியம் நம்ம போகணும். அங்கேயும் ரொம்ப அழகாக இருப்பார் பெருமாள். ஸ்ரீரங்கத்தில் தாயார் இல்லாமல் பெருமாள் இருப்பார். இங்கே ரெங்கநாத பெருமாள் தலையை தாயார் மகாலட்சுமி தாயார் மடியிலையும், பாதம் ஒரு பாதத்தை பூதேவி தாயார் மடியிலையும், இன்னொரு பாதத்தை ஆதிசேஷன் மடியிலையும் வச்ச மாதிரி சைன குளத்தில் பெருமாள் இருப்பார். நல்லா சைன குளத்திலே பெருசாக இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட போய் தரிசனம் செய்யலாம். அவர் கை அந்த ஹஸ்தம் கூட பார்த்தீங்கன்னா பிரம்மனுக்கு வேதம் உணர்த்துற மாதிரி அந்த முத்திரை கூட இருக்கும். நம்ம அதையும் கிட்ட போய் பார்க்கலாம். பட்டருங்க ரொம்ப அழகாக அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லி தீபாரதனை காமிக்கிறாங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இந்த ஆதி திருவரங்கம். கோயில் உள்ள நுழைஞ்சோனையே எதிர்த்தாப்புல மேலே நமக்கு கண்ணில் படுறது கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் இங்கே க்ஷேத்திர பாலகர். கொஞ்சம் இந்த ஆப்போசிட்டில் மேலே பாருங்கள், கொடிமரத்துக்கு மேலே இருப்பார். அவர் கிட்டையும் அலோ பண்ணாங்கன்னா நம்ம போய் தரிசனம் செய்யலாம். நாங்கள் போனோம் மேலே, சூப்பராக இருந்தது. ஸோ ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்தது கோயிலில், சரி பண்ணுற வேலையெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. சயன கோலத்தில் பெருமாளை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த பெருமாளும் கிட்ட போய் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். நல்லா பொறுமையாக நம்ம தரிசனம் செய்யலாம். தாயாருக்கு தனி சன்னதி இருக்குது. ஸோ இந்த படிக்கட்டு வழியாக நம்ம மேலே போனால் அந்த கிருஷ்ணரை கிட்ட போய் சேவிக்கலாம். ரொம்ப பழைய கோயில். கேட்டு பாருங்கள் மேலே போகலாமான்னு சொல்லிட்டு. நாங்கள் போனப்போ ஓப்பனில் இருந்ததுனால நாங்களாக போனோம். க்ளோஸ்டாக இருந்தால் நீங்கள் பெர்மிஷன் கேட்டுட்டு போங்க. அதாவது அலோ பண்ணுவாங்க போல், பட் அங்கே ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்ததுனால கண்ணாடி பீஸெல்லாம் இருந்தது, அதனால் சாத்தி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓப்பனில் இருந்ததுனால போனோம். சூப்பராக இருந்தது. அதாவது ஸ்ரீரங்கத்து கோயிலில் மேலே போய் கோபுர தரிசனம் செய்கிறத பற்றி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து மேலே பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆதி திருவரங்கம் கிருஷ்ணர் கஷேத்திரபாலகர் அவர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கீழேருந்து மேலே பார்த்த கிருஷ்ணர் இப்போ கிட்ட போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிருஷ்ணரை தான் நம்ம கீழேருந்து பார்த்தோம், அங்கே மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து. சூப்பராக இருந்தது.
ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அங்கே மேலேருந்து கீழே பார்க்குறப்பையும் சரி, மேலே இருக்கிற கிருஷ்ணரை கிட்ட போய் பார்க்குறப்பையும் சரி. பிரகாரம் சுற்றி வரப்போ கூட திருப்பாதம் இருக்குது, பெருமாளோட திருப்பாதம் வச்சுருக்காங்க தனியாக. இப்போ லெஃப்ட் சைடில் தாயார் சன்னதி. திருச்சியில் திருவெள்ளரை திவ்யதேச கோயில், அங்கே போகும்போதும் சொன்னாங்க ஸ்ரீரங்கத்தை விட பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கடுத்து இங்கே வந்தப்போ இங்கேயும் சொன்னாங்க ஸ்ரீரங்கத்தை விட மிக பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்தது. ஒர்க்கு போயிட்டு இருந்தது. இருந்தாலும் கோயில் பார்க்குறதுக்கு அது ஒரு பழமையான கோயில்களுக்கு நம்ம போகிறப்போ ஒரு ஃபீல் கிடைக்கும். அது எதிர்த்தாப்பில் பெருமாளோட பாதம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் போயிட்டு வாங்க. அண்ட் திருக்கோயிலூர் திவ்யதேச கோயிலுக்கு போனீங்கன்னா கிட்டையே இந்த ஆதி திருவரங்கத்துக்கும் போயிட்டு வாங்க. கோயில் டைமிங்ஸ் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் வந்து அந்த மெயின் கோபுரத்துக்கிட்ட ரைட் சைடில் அந்த நெற்களஞ்சியம் இருக்கும், லெஃப்ட் சைடில் கோஷாலா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ மற்ற கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோ லைக் பண்ணி மற்ற பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருக்கோவிலூர் திவ்யதேச கோயிலுக்கும் ஆதி திருவரங்கம் மிக பழமை வாய்ந்த ரெங்கநாதர் கோயிலுக்கும் பற்றின இன்ஃபர்மேஷனும் போய் சேரும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா கூட ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். Thank you. கோயிலோட தேர் இது ரொம்ப அழகாக இருந்தது, வெளியில் வச்சுருந்தாங்க.